Welcome to Lotus Real Estate. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற இடம் எங்கே இருக்குன்னா Karavilaiங்க. இது ஒரு 10 சென்ட் லேண்டு சேல்ஸ் பண்ண வந்திருக்குதுங்க. இது நல்ல இடம். தெருவில் இருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாவது கண்டம் வீடு போடுறதுக்கு நல்ல இடம். நீங்கள் பிரித்து கூட வாங்கிக்கலாம் இந்த லேண்டை. இல்லைன்னா நீங்கள் ஒன்றா வாங்கி ரெண்டு வீடு போடுறதுக்கு கூட உங்களுக்கு யூஸ் பண்ணலாம். இது Rajakkamangalam த்துலேருந்து ஒரு 3/4 கிலோமீட்டர் தூரத்தில் நமக்கு இடம் வந்துடும். பக்கத்துல எல்லாமே உங்களுக்கு வீடாக தான் இருக்குது. இந்த லேண்டில் வந்து தென்னை மரம் தான் இப்போ நிற்கிது. நீங்கள் இந்த Karavilai ஏரியாவில் வீடு போடுறதுக்கு பார்க்குறீங்க அப்படின்னா இந்த லேண்டை உங்களுக்கு பார்க்கலாம். இந்த ஏரியாலே வந்து ஒரு 7 சென்ட் லேண்டு, 5 சென்ட் லேண்டு அப்படி இருக்குது. உங்களுக்கு இடம் பார்க்கணுன்னா நீங்கள் லோட்டஸ் ரியல் எஸ்டேட்டுக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு வரும். Thanks for வாட்சிங்.